ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டு தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், என்ன நிறம் பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி மற்ற ராசிகளுக்கான பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Also wish you a happy new year friends. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க, டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ராசி அதிபதி ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது, மேலும் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, ஏழாம் இடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை, மேலும் ஆறாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஆகியவை நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய, உங்களது காரியங்களில் உங்களுடைய உற்சாகம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பிறரை நீங்க குற்றம் சொல்ற பழக்கத்துக்காக நீங்கள் வந்து உங்க மேல வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மற்றவங்களை நீங்கள் குற்றம் செய்வதை குற்றம் சொல்வதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறவங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா அடையாளம் காணக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு தான். எனவே எந்த சூழ்நிலையும் அந்த நகைச்சுவை உணர்வை அப்படின்ற அந்த சொத்தை வந்து நீங்க இழந்து விடாதீர்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடன் வைத்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய குற்றச்சாட்டுகள், உங்கள் மேல் இருக்கக்கூடிய பழி பாவங்கள் அனைத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அசையும் சொத்துக்களான சில பொருட்கள் வந்து உங்களுக்கு திருடு போக வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்தவரை கூடுதல் கவனத்தோடு உங்களது உடைமைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் உங்க தேவைகள் என்னவோ அது எல்லாமே உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லைகளற்ற காதல் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் அடைவீங்க. தடைகள் இல்லாத நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க.
ஆனா இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்காக நீங்கள் போதுமான நேரம் ஒதுக்கவில்லை அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து உங்களது காதலர் உங்கள் முன் வைக்கக்கூடிய அந்த புகார் வந்து வைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாட்களாக நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அது இன்றைய தினம் உங்க மனசுக்கு நல்ல ஒரு இதமாக நிதானத்தை ஏற்படுத்தி தர உதவிகரமா இருக்கும் நண்பர்களே. மேலும் இது சுற்றுச்சூழலுக்கும் பயனளிக்கும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்ல ஒரு பலன்கள் அதன் மூலமாக ஏற்படும். எனவே தோட்டக்கலை சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு இருந்தால் அதில் நீங்க அதிகமான நேரத்தை ஒதுக்குங்கள். இன்றைய தினம் உங்களை நம்பி சில பொறுப்புகள், முக்கியமான பொறுப்புகளை உங்களோட உயர் அதிகாரிகள் வந்து அலுவலகத்தில் ஒப்படைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுங்க. வியாபாரிகளுக்கு பெரிய அளவு பாதிப்பு இல்லைனாலும் ஸ்மூத்தாக வியாபாரம் போகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக வியாபாரிகளுக்கும் இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைமில் நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் அறிவிப்புகள் உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதன் மூலமாக நமது வீடியோ தினசரி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. உங்களுக்கு பாராட்டுகள் உங்களது திறமைகள் மூலமாக இன்றைய தினம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் காண முடியும் என்பதால் வியாபாரிகள் இன்றைய தினம் ரொம்ப ஆனந்தமாக இருப்பீங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்கள்ட்ட நீங்க மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே அதை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் வீடு, மனை, நிலம் போன்ற அசைய சொத்துக்கள் சார்ந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பூர்ணமான ஒத்துழைப்புகள் உங்களது தொழிலில் கிடைக்கும் நண்பர்களே. எனவே மன நிறைவான ஒரு நாளாக உங்கள் தொழில் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கல்வி சார்ந்த சில பயணங்கள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்த்து விட வேண்டாம். நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. புதுசாக சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய யோகம், அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு ஆனந்தமான நாளாகவே உங்களுக்கு அமையுது நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது வீடியோ எத்தனை பேத்துக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படியே சில பேர் வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இல்லைங்க எங்கள் நண்பர் வந்து கடகராசி கிடையாது, வேற ராசிக்காரர் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கனாலும் சரி, நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவர் அவருடைய ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நாங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான mesham முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்க் கிளிக் பண்ணி அவர் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும் விரும்பினாலும் சரி, தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்படுத்திக்க கொள்ள முடியும். அதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்ன நீங்க நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோ, நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.